வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு சின்ன பயணம் போகலாம். எங்கன்னு கேக்குறீங்களா? நாம ரொம்ப நல்லா தெரிஞ்ச கிளாசிக்கல் கம்ப்யூட்டிங் உலகத்திலிருந்து கொஞ்சம் மர்மமாவும் ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் இருக்கிற குவாண்டம் கம்ப்யூட்டிங் உலகத்துக்குள்ள போக போறோம். ஒரு சிம்பிள் லைட் ஸ்விட்ச் மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஒரு முழு கோளத்தோட சாத்தியக்கூறுகளையே தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி புரிஞ்சுக்க போறோம். ரெடியா?
முதல்ல இந்த ரெண்டுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை பாருங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட அஸ்திவாரமே. கிளாசிக்கல் கம்ப்யூட்டிங்ல எல்லாமே நிச்சயம், இது இல்லனா அது, அவ்வளவுதான். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல அங்கதான் விஷயமே இருக்கு. எல்லாமே சாத்தியக்கூறுகள் தான். இதுவாவும் இருக்கலாம், அதுவாவும் இருக்கலாம், ஏன் ரெண்டுமாவே கூட இருக்கலாம்னு சொல்ற ஒரு உலகம் தான் அது.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். குவாண்டம் உலகத்தோட அந்த ஆழமான விஷயங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு ரொம்ப பரிச்சயமான நம்ம டெய்லி பயன்படுத்துற கம்ப்யூட்டர்ஸோட அடிப்படையில இருந்து ஆரம்பிப்போம். அதாவது கிளாசிக்கல் பிட்.
கிளாசிக்கல் பிட்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு லைட் ஸ்விட்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்லைன்னா ஆஃப்ல இருக்கும். கரெக்டா? அதே மாதிரி தான் ஒரு கிளாசிக்கல் பிட். அதோட மதிப்பு ஒன்னு ஜீரோவா இருக்கும், இல்லைன்னா ஒன்னா இருக்கும். ஒரே நேரத்துல ரெண்டுமாவே இருக்க முடியுமா? சான்ஸே இல்ல. இந்த ஒன்ன இது இல்லைன்னா அதுங்கிற உறுதியான தன்மை தான் நம்ம கம்ப்யூட்டர்ஸ், ஃபோன்ஸ் எல்லாத்தோட அடித்தளமும்.
ஓகே, இப்போ அந்த சிம்பிளான உலகத்தை விட்டுட்டு கொஞ்சம் மாயாஜாலம் நிறைஞ்ச குவாண்டம் உலகத்துக்குள்ள ஜம்ப் பண்ணலாம் வாங்க. இங்கதான் நம்மளோட கதையோட ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு. அவர்தான் க்யூபிட்.
அப்போ கியூபிட்னா என்ன? அதுவும் ஜீரோவாவும் இருக்கலாம், ஒன்னாவும் இருக்கலாம். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அது ஒரே நேரத்துல 0 மற்றும் 1 ரெண்டுத்தோட ஒரு கலவையாவும் இருக்க முடியும். என்னது, குழப்பமா இருக்கா? ஆமாம், இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸோட விசித்திரமான அழகு. இந்த நம்ப முடியாத ஒரு பண்புக்கு பேர் தான் சூப்பர் பொசிஷன்.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே இந்த சமன்பாடு, இத பார்த்து பயந்துராதீங்க. இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங் உலகத்துக்கான பாஸ்வேர்ட் மாதிரி. ஒரு கியூபிட்டோட நிலை எப்படி இருக்குன்னு சொல்றதுக்கான ஒரு கணித மொழி இது. பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும் நாம இத ரொம்ப சிம்பிளா உடைச்சு பார்க்க போறோம். கவலையே வேண்டாம்.
சரி, இந்த சமன்பாட்டுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஸ்டேட் வெக்டர். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் அதோட வேலை ரொம்ப சிம்பிள். ஒரு கியூபிட் எந்தெந்த சாத்தியக்கூறுகளோட இருக்குங்கிறதுக்கு இது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. வாங்க, இந்த ப்ளூ பிரிண்ட்டை இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு அலசி ஆராயலாம்.
ஓகே, இந்த சமன்பாட்டுல இருக்கிற இந்த ஆல்ஃபா பீட்டா இது ரெண்டும் என்னன்னு பார்க்கலாம். இத ஒரு சமையல் குறிப்புல இருக்கிற பொருட்கள் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு டிஷ் செய்யறப்போ எந்த பொருள் எவ்வளவு போடணும்னு ஒரு அளவு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு கியூபிட்டோட சூப்பர் பொசிஷன் நிலையில எவ்வளோ சதவிகிதம் 0 இருக்கு, எவ்வளோ சதவிகிதம் 1 இருக்குன்னு சொல்ற நம்பர்ஸ் தான் இந்த ஆல்ஃபாவும் பீட்டாவும். சிம்பிள்.
சரி, இந்த ஆல்ஃபா பீட்டா நமக்கு எப்படி உதவுது? இங்க தான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. இந்த ஆல்ஃபா பீட்டாவோட மதிப்புகளை வச்சுதான் நாம அந்த கியூபிட்டை அளவிடும் போது அது ஜீரோவா மாறுமா இல்ல ஒன்னா மாறுமாங்கிறதுக்கான நிகழ்தகவு, அதாவது ப்ராபபிலிட்டியை கண்டுபிடிக்க முடியும். சிம்பிளா சொன்னா 0 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஆல்ஃபா ஸ்கொயர், 1 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பீட்டா ஸ்கொயர்.
குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல ஒரு ரொம்ப முக்கியமான தவிர்க்கவே முடியாத ரூல் இருக்கு. அது என்னன்னா, 0 கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டியும் 1 கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டியும் கூட்டினா எப்பவுமே 1 வரணும். ஏன்? ஏன்னா நீங்க கியூபிட்டை அளவிடும்போது ஒன்னு 0 வரணும், இல்லைன்னா 1 வரணும். வேற வழியே இல்லை. அதனால மொத்த வாய்ப்பும் 100%, அதாவது 1. ஓகே, சூப்பர் பொசிஷன், ப்ராபபிலிட்டி, ஸ்டேட் வெக்டர்னு ஒரே டெக்னிக்கல் வார்த்தைகளா இருக்கு. இவ்ளோ சிக்கலா இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம மனசுல எப்படி கற்பனை பண்ணி பார்க்கறது? அதுக்கு ஒரு வழி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுக்கு ஒரு ரொம்ப அழகான நேர்த்தியான வழி இருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரே நேரத்துல ஜீரோவாவும் இல்லாம ஒன்னாவும் இல்லாம ரெண்டுத்தோட கலவையா இருக்கிற ஒரு நிலைய ஒரு படத்துல எப்படி வரைய முடியும்? இதுதான் இங்க இருக்கிற சவால்.
இந்த சவாலுக்கு பதில் தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல கிளாசிக்கல் பிட்டோட உலகத்தை ஒரு நிமிஷம் பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்னு ஜீரோங்கிற புள்ளி, இல்லனா ஒன்னுங்கிற புள்ளி. அவ்வளோதான், அதோட உலகம் முடிஞ்சது. ஆனா கியூபிட்டோட உலகம் இப்ப பாருங்க. அந்த ரெண்டே ரெண்டு புள்ளிக்கு பதிலா ஒரு முழு கோளத்தோட மேற்பரப்புல இருக்கிற கோடிக்கணக்கான புள்ளிகள்ல எங்க வேணாலும் ஒரு கியூபிட்டோட நிலை இருக்கலாம். இந்த அழகான கற்பனைக்கு பேர் தான் பிளாக் கோளம், பிளாக் ஸ்பியர். யோசிச்சு பாருங்க, வெறும் ரெண்டு புள்ளியில இருந்து ஒரு முழு கோளத்தோட மேற்பரப்புக்கு நம்ம தாவி இருக்கோம். இது எவ்வளோ பெரிய தகவல் புரட்சி!
சரி, இந்த கோளம் எப்படி வேலை செய்யுது? நம்ம பூமிக்கு வட துருவம் தென் துருவம் இருக்கிற மாதிரி இந்த பிளாக் கோளத்தோட வட துருவம் உறுதியான 0 நிலையும் தென் துருவம் உறுதியான 1 நிலையும் குறிக்குது. ஆனா அசல் மேட்ரே இதுக்கு நடுவுல தான் இருக்கு. இந்த ரெண்டு துருவங்களையும் தவிர அந்த கோளத்தோட மேற்பரப்புல இருக்கிற மத்த ஒவ்வொரு புள்ளியுமே 0 மற்றும் 1ஓட ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான கலவை, அதாவது ஒரு தனித்துவமான சூப்பர் பொசிஷன்.
சரி, இப்போ வரைக்கும் நாம சாத்தியக்கூறுகள் நிறைஞ்ச ஒரு கனவு உலகத்துல இருந்தோம். இப்போ அந்த கனவு நம்மளோட நிஜ உலகத்தை சந்திக்க போகுது. குவாண்டம் உலகம் நம்மளோட கிளாசிக்கல் உலகத்தை சந்திக்கிற அந்த முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் அளவீடு. அளவீடு, அதாவது மெஷர்மெண்ட் அப்படின்னா என்ன? சிம்பிளா சொன்னா, நாம அந்த கியூபிட் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறோம். ஏன்பா நீ கடைசியில ஜீரோவா இல்ல ஒன்னா, ஒரு முடிவை சொல்லு அப்படின்னு கேக்குற மாதிரி. நம்மளோட இந்த ஒரு கேள்வி அது வரைக்கும் இருந்த அதோட அத்தனை சாத்தியங்களையும் கலைச்சு ஒரு முடிவுக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்துது.
நாம அந்த கேள்வியை கேட்ட உடனே குவாண்டம் உலகத்துல ரொம்ப வியப்பான ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கு பேரு வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ். அதாவது அந்த கியூபிட் அது வரைக்கும் இருந்த சூப்பர் பொசிஷன் நிலையிலிருந்து டக்குன்னு சரிஞ்சு ஒன்னு ஜீரோவா மாறிடும், இல்லனா ஒன்னா மாறிடும். அவ்வளவுதான். ஒரு முறை சரிஞ்சிருச்சுன்னா அதோட பழைய சூப்பர் பொசிஷன் நிலை என்னவா இருந்துச்சுங்கிற தகவல் மொத்தமா அழிஞ்சு போயிடும். அதை நாம திரும்ப பெறவே முடியாது.
அப்போ அது ஜீரோவா சரிக்குமா இல்ல ஒன்னா சரிக்குமான்னு எப்படி முடிவு பண்ணும்? அது தன்னிச்சையா முடிவு பண்றதில்ல. ஞாபகம் இருக்கா, நம்ம முன்னாடி ஆல்ஃபா பீட்டா பத்தி பேசினோம். அந்த மதிப்புகள் தான் இங்க முடிவெடுக்கும். எந்த மதிப்புக்கு ப்ராபபிலிட்டி அதிகமா இருக்கோ அந்த பக்கமா சரியறதுக்கான வாய்ப்பு அதிகம். ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராபபிலிட்டி கேம் தான் இது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு கியூபிட்டோட அபாரமான சக்திக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான தூண்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம இவ்ளோ நேரம் பார்த்த சூப்பர் பொசிஷன், அதாவது ஒரே நேரத்துல பல நிலைகள்ல இருக்கிறது. இன்னொன்னு கொஞ்சம் அட்வான்ஸ்டான விஷயம், அதுக்கு பேரு ஃபேஸ். ஒரு கியூபிட்குள்ள இருக்கிற ஒரு மறைமுகமான தகவல் இது. இந்த ஃபேஸை மாற்றி அமைக்கிறது மூலமா தான் குவாண்டம் கணினிகள் பல கியூபிட்களை ஒன்னா சேர்த்து நம்ம கிளாசிக்கல் கம்ப்யூட்டர்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத கணக்குகளை போடுது.
கடைசியா ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு கியூபிட்டால ஒரு முழு கோளத்தோட சாத்தியங்களை உள்ளடக்க முடியும்னா, அப்போ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கியூபிட்கள் ஒன்னா சேரும்போது உருவாகிற தகவல் வெளி, அதாவது ஸ்டேட் ஸ்பேஸ், எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். அது நம்ம பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை அணுக்களோட எண்ணிக்கையை விடவும் அதிகம்னு சொல்றாங்க. இந்த கற்பனைக்கு எட்டாத சக்தி தான் ஒரு நாள் நம்மால தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகளுக்கு, உதாரணமா புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கிறது, பருவநிலை மாற்றத்தை சமாளிக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்க போகுது. இது வெறும் ஆரம்பம் தான்.